விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலகின் சகல பிரதேசங்களிலும் நகரங்களிலும் மலைகளிலும் கிராமங்களிலும் பல்வேறு வகையான பாம்புகள் இருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். உலகில் அந்தார்டிகாவை தவிர சகல இடங்களிலும் பாம்புகள் வாழ்கின்றன என்று கூறப்படும் நிலையில் உலகில் உள்ள முக்கியமான ஒரு நாட்டில் பாம்புகள் இல்லை என்றால் நீங்கள் நம்புவீர்களா? மழை காலங்களில் ஈரமான பகுதிகளில் பாம்புகள் அதிகம் காணப்படுகின்றன. மக்களில் சில இனத்தவர்கள் ஆதி காலத்தில் இருந்தே பாம்புகளை வழிபட்டு வருகின்றனர். அதே போல சில நாடுகளில் பாம்புகளை உணவாகவும் உட்கொள்கின்றனர். எல்லா பிரதேசங்களிலும் பல்வேறு வகையான பாம்புகள் இருப்பதை நாம் அறிவோம். ஆனால் நியூசிலாந்தில் ஒரு பாம்பு கூட இல்லை என்று ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் பாம்புகள் இல்லாத நாடு என்றும் இந்த நாடு அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. நியூசிலாந்து நாட்டை தவிர உலகம் முழுவதும் பல வகையான பாம்புகள் காணப்படுகின்றன. நியூசிலாந்து பாம்புகள் இல்லாத நாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. உலகின் தென் துருவ நாடுகளில் ஒன்றான நியூசிலாந்தில் அனைத்து வகையான ஊர்வனவும் காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அங்கு பாம்புகள் இல்லை என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் அங்குள்ள கடற்பகுதிகளில் சில பாம்புகள் காணப்படுவதாகவும் சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் நியூசிலாந்தில் காணப்படும் கடற்பகுதிகள் மக்கள் வசிக்கும் பிரதேசங்களில் இருந்து மிக தொலைவில் காணப்படுவதனால் பாம்புகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் காணப்படுவதில்லை என்றும் சில அறிக்கைகளினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதே போல இந்த நாட்டு சட்டத்தின்படி மக்கள் பாம்புகளை வைத்திருக்கவோ அல்லது வேறு நாடுகளில் இருந்து இங்கே பாம்புகளை கொண்டு வரவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் பூர்வீக விலங்குகள் மற்றும் பறவைகளின் பாதுகாப்பிற்கு அதிகளவிலான முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. மேலும் பாம்புகள் மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்ற அடிப்படையில் பாம்புகளை இறக்குமதி செய்ய அனுமதியும் அங்கு வழங்கப்படுவதில்லை. நியூசிலாந்தில் உள்ள உயிரியல் பூங்காக்களிலும் பாம்புகள் இல்லை என்பது விசேடமான அம்சமாகும். நியூசிலாந்து பசிபிக் பெருங்கடலின் தென்மேற்கு பகுதியில் உள்ள ஒரு தீவு நாடாகும். இந்த நாடு இரண்டு முக்கிய கண்டங்களை கொண்டிருக்கின்றது. ஒன்று வடக்கு தீவு, இரண்டாவது தெற்கு தீவு. நியூசிலாந்தை போலவே மற்றொரு தீவு நாடான அயர்லாந்திலும் பாம்புகள் இல்லை என்று கூறப்படுகின்றது. இந்த நாட்டில் பாம்புகள் இல்லை என்று பல புராண கதைகளும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செயின்ட் பேட்ரிக் நாட்டில் உள்ள அனைத்து பாம்புகளையும் கொன்றார் என்றும் அதன் பின்னர் நாட்டில் பாம்புகள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. இன்னும் ஒரு கதையில் புனித பேட்ரிக் நாற்பது நாட்கள் கிறிஸ்தவத்தை பாதுகாப்பதற்காக உண்ணாவிரதம் இருந்தார் எனவும் அதன் பின்னர் அயர்லாந்தில் உள்ள அனைத்து பாம்புகளையும் விரட்டுவதற்காக அவற்றை கடலில் வீசியதாகவும் அங்கு நம்பப்படுகின்றது.